பிரச்சனை என்ன அடிப்படையில்? ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவைக்கு அதிகாரம் இருக்கிறதா? ஒன்றிய அரசால் நியமனம் செய்யப்பட்ட ஒரு ஆளுநருக்கு, ஒரு அதிகாரிக்கு அதிகாரம் இருக்கிறது? இதற்கு ஒரு குழந்தை கூட சொல்ல முடியும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவைக்குத்தான், அமைச்சரவைக்குத்தான் அதிகாரம் என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்படித்தானே ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்க முடியும். மன்னராட்சியில இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் தான். மன்னர் இவனை யானையில மிதிச்சு கொன்னுரு அப்படின்னா கொன்னுடலாம். இன்னைக்கு அப்படி செய்ய முடியுமா சொல்லுங்க? மோடிக்கோ ஸ்டாலினுக்கோ பிடிக்கல அப்படின்னா, ஆளை பார்த்தா இவனுக்கு மூஞ்சி பிடிக்கல, இவனை போய் சுட்டு கொன்றுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. யாரா இருந்தாலும் சட்டத்தின் ஆட்சின்னு தான் சொல்றோம். எல்லோரும் இங்க அரசியல் சட்டத்தின் பேர் தான் உறுதிமொழி எடுத்துட்டு வராங்க.
ம்.
அரசியல் சட்டத்தின் ஆட்சி என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் அதிகாரம், மக்களுக்கான அதிகாரம் என்பதுதான் அரசியல் சட்டத்தின் ஆட்சி. ஒரு மாநில அரசு, நம்ம பல கோடி மக்கள் ஓட்டு போட்டு சட்டப்பேரவையில தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க ஒரு சட்டம் நிறைவேற்றி அனுப்புறாங்க. இது 5 வருஷம் 10 வருஷம் ஆளுநர் வச்சுக்கிடுவாரு, அவர் கையெழுத்தே போட மாட்டார் அப்படின்னா இது மக்களாட்சியான்னு சொல்லுங்க. சரி, பிஜேபி சொல்லு, எவ்வளவு நாள்ல கையெழுத்து போடுவாரு சொல்லு, நீயே சொல்லு.
ம்.
கையெழுத்தே போட மாட்டாங்க. குடியரசுத் தலைவர் அது மாதிரி கையெழுத்தே போடல, நாட்டை நடத்த முடியுமா சொல்லுங்க? ஒரு அவசர சூழ்நிலைக்கு ஒரு ஆர்டினன்ஸ் போடுவீங்க, ஒரு சட்டம் கொண்டு வருவீங்க, கையெழுத்தே போட மாட்டாங்கன்னா என்ன ஆகும்? அரசியல் சட்டத்தின் மேலதான உறுதிமொழி எடுத்துட்டு மோடி வராரு. RSS கொள்கையின்படி நான் செயல்படுவேன்னு அவர் உறுதிமொழி எடுக்கல. குடியரசுத் தலைவர் அரசியல் சட்டப்படி செயல்படுவேன்னு தான் வராங்க. ஜெகதீப் தங்கர் அப்படிதான் வராரு, Supreme Court ஜட்ஜஸ் அப்படிதான் வராங்க, ஹைகோர்ட் ஜட்ஜஸ் அப்படிதான் வராங்க. வருகிறவர்கள் அரசியல் சட்டத்தை தான் செயல்படுத்துமே தவிர தங்கள் சொந்த கொள்கையை செயல்படுத்த முடியாது. சரிங்களா? அதனாலதான் இங்க சொல்றோம், இது ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி என்று. இது மோடி ஆட்சி கிடையாது, வேற எந்த கட்சி ஆட்சியும் கிடையாது, இது சட்டத்தின் ஆட்சி.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் மரியாதைக்குரிய வாஞ்சிநாதன் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம். சார், உச்சநீதிமன்றத்துல இன்றைய தினம் ஒரு ஹியரிங் வந்துச்சு. குறிப்பாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னதாக வழங்கியிருந்தது. ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் மசோதாவை நிறைவேற்றுவதற்கு காலக்கெடு நிர்ணயித்திருந்தாங்க. இதைத் தொடர்ந்து ஜனாதிபதி அவர்கள் 14 கேள்வியை தன்னுடைய 143வது பிரிவை பயன்படுத்தி, சிறப்பு அந்த பிரிவை பயன்படுத்தி அவர்கள் வந்து அந்த கேள்வியை முன்வைத்ததை நம்மளால் பார்க்க முடியுது. தற்போது உச்சநீதிமன்றம் அதை வந்து பரிசீலனைக்கு எடுத்திருக்கிறது. எல்லா மாநில அரசுகளுக்கும் அது வந்து ஒரு நோட்டீஸா விட்டிருக்கிறாங்க. நீங்க எல்லாரும் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, பதில் உரைங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன நிலைமையில இருக்கு சார் அது?
அதாவது இன்று உச்ச நீதிமன்றத்தில் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, தலைமை நீதிபதி திரு கவாய் தலைமையிலான அமர்வு இன்று விசாரணையை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க.
இப்போது தமிழ்நாடு அரசின் சார்பிலே மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் இந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்றதே தவறு, மெயின்டனபிலிட்டியை நாங்கள் கொஸ்டின் பண்றோம் என்று அவர் சொன்னார். அதே போல கேரள அரசின் சார்பிலே மூத்த வழக்கறிஞர் கே கே வேணுகோபால் அவர்கள் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கக்கூடாது என்பதுதான் எங்கள் தரப்பு வாதம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிற போது முதல்ல அந்த வழக்கை விசாரணைக்கு எடுப்பதா இல்லையான்றதே மெயின்டனபிலிட்டியில் ஆர்கியூ பண்றது என்ற ஒரு வாதத்தை வழக்கில் அடிப்படை முகாந்திரமே இல்லைன்னா வைக்கலாம். அந்த வாதத்தை ரெண்டு ஸ்டேட்டும் கோரிக்கையா வச்சாங்க. ஆனா நாங்க இப்ப விசாரிக்க தொடங்கலை, அந்த வாதமும் நீங்கள் வைக்கலாம். அதற்கு பிறகு அவர்கள் கேட்ட கேள்விகள் தொடர்பான வாதங்களையும் வைக்கலாம். இது சில மாநில அரசுகள் தொடர்பானது மட்டும் இல்லை, பல்வேறு மாநில அரசு, எல்லா மாநில அரசுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தீர்ப்பு. அதனால எல்லா மாநில அரசுக்கும் நாங்கள் நோட்டீஸ் அனுப்பி, தலைமை செயலாளருக்கு எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பி அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை எல்லாரும் ஆஜராகணும். அதற்கு பிறகு ஆகஸ்ட் மாத நடுவில் இந்த வழக்கை விசாரணை செய்து தீர்ப்பு சொல்றோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நடவடிக்கை எப்படி பார்க்கறதுன்றதான் முக்கியம்.
ம்.
அதாவது என்னை பொறுத்தவரை ஒன்றிய அரசின் குடியரசுத் தலைவர் அவங்க சொந்தமான கேள்வி கேட்க முடியாது. குடியரசுத் தலைவர் ஒன்றிய அரசின் அமைச்சரவையின் பேரில் செயல்படுவார். அதான் அரசியல் சட்டம். With the aid and advice of cabinet அப்படின்றதான் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு.
ஓ!
இப்போ ஒன்றிய அரசின் அமைச்சரவையின் வழிகாட்டுதலின் பேரில் தான் குடியரசுத் தலைவர் செயல்பட முடியும். இங்க ஆளுநர் மாநில அரசின் கேபினெட்டின் ஆலோசனையின் பேரில் தான் ஆளுநர் செயல்பட முடியும் என்பது அரசியல் சட்டத்தோட அடிப்படையான விஷயம். இப்ப இப்படி ஒன்றிய அரசு குடியரசுத் தலைவர் கேட்கல, ஒன்றிய அரசு தான் இதை கேட்கிறாங்க. ஒன்றிய அரசு, பாஜக அரசு, மோடி அரசு இந்த கேள்வியை உச்ச நீதிமன்றத்துல கேட்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றதா.
ம்.
அப்படி கேட்பது என்பது மக்களாட்சிக்கு, ஜனநாயகத்துக்கு, குறிப்பாக அரசியல் சட்டத்தின் ஆட்சிக்கு, கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படின்னு நான் பார்க்கிறேன். என்ன இந்த பிரச்சனை? என்ன அடிப்படையில பிரச்சனை? ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவைக்கு அதிகாரம் இருக்கிறதா, ஒன்றிய அரசால் நியமனம் செய்யப்பட்ட ஒரு ஆளுநருக்கு, ஒரு அதிகாரிக்கு அதிகாரம் இருக்கிறதா அப்படின்றத அடிப்படையில் கேள்வி. இதற்கு ஒரு குழந்தை கூட சொல்ல முடியும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவைக்குத்தான், அமைச்சரவைக்குத்தான் அதிகாரம் என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்படித்தானே ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்க முடியும். இந்த கான்ஸ்டியூஷன் எப்படி வந்துச்சு? இந்த கான்ஸ்டியூஷன் வர்றதுக்கான அடிப்படை என்ன? இப்போ உலகம் தோன்றியதிலிருந்து மனிதன் ஆற்றங்கரையில் வாழ்ந்து இன்றைக்கு வரை வந்திருக்கிற இந்த நீண்ட நெடிய பயணத்தில் பல்வேறு அரசு முறைகள் இருந்திருக்கிறது. ஆரம்ப காலத்துல புராதன பொது உடைமை சமுதாயம் என்று அதை வரையறுக்கிறார்கள். அங்க யாருக்கும் சொந்தமான தனி சொத்துக்கள் எதுவும் கிடையாது, எல்லாமே பொதுவுல இருக்கும், யாரும் அங்க அதிகாரம் பண்ண முடியாது அப்படின்றதா ஒரு கூட்டு முறையில் இருந்த ஒரு சமூகம். அதற்கு பிறகு ஆண்டான் அடிமை சமூகம், நிலப்பிரபுத்துவ சமூகம். நிலப்பிரபுத்துவ சமூகம் என்பது குறிப்பா மன்னராட்சி முறையில் இருக்கு. இந்த மன்னராட்சி முறை என்பது அது சர்வாதிகாரம், தனிப்பட்ட நபரின், ஒரு மன்னர் அல்லது சில மத குருக்களின் சர்வாதிகாரமா தான், இல்ல ஒரு குடும்பத்தின் சர்வாதிகாரமா அது இருக்கும். அந்த அமைப்பு முறை, இந்த அரசியல் முறை என்பது இந்த நாட்டுக்கு பொருத்தமானது கிடையாது என்று முடிவு செய்து பல்வேறு போராட்டங்கள் மக்கள் நடத்தினாங்க. அப்படித்தான் பிரெஞ்சு புரட்சியெல்லாம் நடந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற அடிப்படையில இன்றைய மக்களாட்சி, இதில் குறைபாடுகள் இருந்தாலும் முதலாளிகளின் சர்வாதிகாரம் இருந்தாலும் ஏற்கனவே உள்ள மன்னராட்சி அமைப்பை விட மேம்பட்டது என்றுதான் நம்ம இதை கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு தான் ஒரு அரசியல் சட்டத்தை உருவாக்கிறோம். மன்னராட்சியில இம்பென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் தான். மன்னர் பார்த்தா ஒரு பொண்ணை தூக்கிட்டு வானா தூக்கிட்டு போகணும். மன்னர் இவனை யானையில மிதிச்சு கொண்டு அப்படின்னா கொண்டு வரலாம். இன்னைக்கு அப்படி செய்ய முடியுமா சொல்லுங்க? மோடிக்கோ ஸ்டாலினுக்கோ பிடிக்கல அப்படின்னா ஆளை பார்த்தா இவனுக்கு மூஞ்சி பிடிக்கல, இவனை போய் சுட்டு கொன்றுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. யாரா இருந்தாலும் சட்டத்தின் ஆட்சின்னு தான் சொல்றோம். எல்லோரும் இங்க அரசியல் சட்டத்தின் பேர் தான் உறுதிமொழி எடுத்துட்டு வராங்க. அப்ப அரசியல் சட்டத்தின் ஆட்சி இங்க நடக்கிறது. அரசியல் சட்டத்தின் ஆட்சின்னா என்ன?
ம்.
அரசியல் சட்டத்தின் ஆட்சி என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் அதிகாரம், மக்களுக்கான அதிகாரம் என்பதுதான் அரசியல் சட்டத்தின் ஆட்சி. அரசியல் சட்டத்துல என்ன இருக்கு? Article 200 201ல ஒரு சட்டப்பேரவையில் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டு அந்த சட்ட மசோதா ஆளுநர் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டால் ஆளுநர் என்ன செய்ய வேண்டும் என்பது அரசியல் சட்டம் வரையறுத்திருக்கு. அவர் தனிப்பட்ட விருப்பத்துக்கு செயல்பட முடியாது. குடியரசுத் தலைவர் அவங்க விருப்பத்துக்கு செயல்பட முடியுமா? பாராளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டு அனுப்பினால் குடியரசுத் தலைவர் என்ன செய்ய வேண்டும் என்பது அரசியல் சட்டம் அதை வரையறுத்திருக்கிறது. அதை மீறி யாருமே செய்ய முடியாது. பாராளுமன்றம் செயல்பட முடியாது, சட்டமன்றம் செயல்பட முடியாது, ஆளுநர் செயல்பட முடியாது, குடியரசுத் தலைவரும் செயல்பட முடியாது.
ம்.
Article 201 200ல ஒரு சட்ட மசோதா சட்டப்பேரவையிலிருந்து ஆளுநருக்கு அனுப்பப்பட்டால் அவர் கையெழுத்து போடணும், இல்ல திருப்பி அனுப்பணும், மூணாவது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும் அப்படின்றதா இருக்கு. அப்படி அனுப்புற போதும் இல்ல சட்டம் வருகிற போது அப்படி முடிவெடுக்காமல் பல காலத்துக்கு பல வருஷ கணக்குல ஒரு ஆளுநர் வைத்துக் கொள்ள முடியுமா என்பதுதான் பழைய வழக்கு. திமுக அரசு வந்த உடனே 2021ல கொண்டு வந்த சட்டத்துக்கு 2023 வரை அவர் அனுமதி 2024 வரை கொடுக்கல. அதை எதிர்த்து தான், அதாவது குறிப்பா துணைவேந்தர் நியமன அதிகாரம் ஏற்கனவே தமிழ்நாடு சட்டப்பேரவையால் ஆளுநருக்கு வழங்கப்பட்டிருந்துச்சு. ஆளுநர் அந்த அதிகாரத்தை வைத்து பிஜேபி முழுக்க பல்கலைக்கழகங்களில் அரசியல் செய்வது, உயர்கல்வியை சிதைப்பது அப்படின்ற வேலையை செஞ்சதுனால எல்லா பல்கலைக்கழகமும் இன்னைக்கு ரெண்டு பட்டு கிடக்கு, ஆளுநர் அணி, அரசாங்க அணின்னு. இதனால் ஆளுநர் அதிகாரத்தை குறைக்கும் வகையில மாநில அரசாங்கமே துணைவேந்தர் நியமிக்கும் அதிகாரத்தை எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கு சட்டப்பேரவையில் தீர்மானம் சட்டம் நிறைவேற்றியாச்சு. அதை போகிற போது அவர் எந்த பதிலும் முடிவெடுக்காம அப்படியே வச்சிருக்கிறாரு, வருஷ கணக்கில் வச்சிருக்கிறாரு. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போகிற போது உச்ச நீதிமன்றம் அதை தெளிவாக விசாரித்து, இதற்கு முன்னாடி பஞ்சாப் கவர்மெண்ட் போயிருக்காங்க, கேரளா கவர்மெண்ட் வழக்கு இருக்கு, நம்ம வழக்கு இருக்கு, தமிழ்நாடு வழக்கு. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நீதிபதி திரு பர்திவாலா, திரு மகாதேவன் அடங்கிய அமர்வு மிக தெளிவாக விசாரித்து அரசியல் சட்ட வரலாறை எல்லாம் தொகுத்து ஏற்கனவே உள்ள தீர்ப்புகள் எல்லாம் ஆய்வு செஞ்சு 400 பக்கத்துக்கு மேல மிக தெளிவாக ஆளுநரின் அதிகாரம் என்பது சொந்த அதிகாரம் கிடையாது, மாநில அரசிற்கு கட்டுப்பட்டவர், மாநில அரசின் அமைச்சரவை கட்டுப்பட்டவர் தான் ஆளுநர், அதுதான் மக்களாட்சி என்று சொல்லி 3 மாதங்களுக்குள் ஒரு சட்ட மசோதாவுக்கு ஆளுநர் முடிவெடுக்கணும், குடியரசுத் தலைவர் 3 மாதத்துல முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
இப்போ இந்த மத்திய அரசு எதை நிலைநாட்ட நினைக்கிறதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ குறிப்பா அந்த மசோதாக்களை வருஷ கணக்கில் நிலுவையை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாநில அரசுகளும் உச்சநீதிமன்றத்தை அணுகும் பொழுது, அது உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவான ஒரு காலக்கெடுவை விதிச்சு ஒரு தீர்ப்பை ஒண்ணு கொடுக்குறாங்க. அதன் பிறகு மாண்புமிகு முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் அவர்கள், நீங்க என்ன சூப்பர் நாடாளுமன்றம் போல செயல்படுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கடுமையான விமர்சனத்தை உச்சநீதிமன்றத்தின் மீது வைத்திருந்தார். பிறகு Droupadi Murmu அம்மையார் அவர்கள் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி 14 கேள்விகளை முன்வைத்தார். அப்போது சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கக்கூடிய BR Gavai அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். நாம் எல்லாம் சட்டத்திற்குத்தான் நாம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம், சட்டம் தான் பெரியது, அதிகாரங்களோ நாடாளுமன்றமோ, எஸ் அரசியல் சட்டம் தான் பெரியது, நாடாளுமன்றமோ அல்லது உச்ச நீதிமன்றமோ பெரியதல்ல, சட்டம் தான் பெரியது என்று அவர் குறிப்பிட்ட ஒரு விவகாரம்.
அரசியல் சட்டம் Supreme Court
இது எதை நிலைநாட்ட விரும்புகிறார்கள் அவர்கள்? இது ஒரு உச்ச நீதிமன்றம், ஒரு நாடாளுமன்றம் தான் வந்து ஆக சிறந்த ஒரு சூப்பர் பவர் என்று மத்திய அரசு ஒரு கருதுகிறதா? அல்ல இல்ல BR Gavai அவர்கள் கூறுவது போல சட்டம் தான் பெரியது, சட்டத்திற்கு தான் நாம் எல்லாரும் அடிபணிந்து ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும் என்ற ஒரு கூற்றை அவர்கள் முன்வைக்கிறார்களா?
நாடாளுமன்றம் கூட இல்ல, அதாவது நாடாளுமன்றத்தில் கூட நாடாளுமன்ற ஜனநாயகம் இங்கே கொல்லப்படுகிறது. வக்ஃபு மசோதாவில் என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். ஒரே நாள் நள்ளிரவில் எம்பிக்கள் 141 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு பல மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதுதான் வரலாறு, சரிங்களா? நாடாளுமன்றத்தை கூட அவர்கள் மதிக்கவில்லை. ஜெகதீப் தங்கர் என்ன சொன்னார்னா, உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு நிர்ணயம் செய்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதான். இப்ப அது முதல்ல அந்த விஷயம் வந்து காலக்கெடு நிர்ணயம் செய்யலாமா இல்லையா? ஆர்டிகல் 200ல ஒரு மசோதா வந்தால் அது எப்படி முடிவெடுக்கணும், as soon as possible அப்படின்னு இருக்கு. இதை உச்ச நீதிமன்றம் பொருள் விளக்கம் சொல்லியிருக்காங்க, இன்டர்பிரட் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். As soon as possible
O, definite As soon as பாசிபிளுக்கு.
ஆமா, அதாவது அந்த ஆர்டிகல் 200 201க்கான பொருள் விளக்கம் உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது.
ம்.
அது சொல்றதுக்கான அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கா இல்லையா? சரி, நான் கேட்கிறேன். பாராளுமன்றத்துல ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அனுப்புறாங்க. குடியரசுத் தலைவர் முர்மு அவர்கள் 5 வருஷத்துக்கு அதை வச்சுக்கிறாங்க. மோடி ஏத்துக்கிடுவாரா? அமித்ஷா ஏத்துக்கிடுவாரா? யார் ஏத்துக்கிடுவா? ஜெகதீப் தங்கர் ஏத்துக்கிடுவாரா?
ஆனால் அவர்கள் தரப்பு வாதம் என்னவாக இருக்கிறது என்றால், நாங்கள் வந்து அதாவது கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிக்கு நீங்க வந்து ஆர்டர் போட முடியாதுங்கிறது தானே வலதுசாரிகளினுடைய வாதமாக இருக்கிறது. அந்த ஆளுநர்களினுடைய வாதமாக இருக்கட்டும், குடியரசுத் தலைவருடைய வாதமும் அவ்வாறாக தானே இருக்கு.
கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி கான்ஸ்டிடியூஷன் படி செயல்படணும்னு சொல்ற அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு உண்டு. ஏன்னா ஜுடிஷியல் ரிவ்யூ பவர் என்பது basic structure of the constitution. அதை எடுப்பதற்கான அதிகாரம் பாராளுமன்றத்துக்கே கிடையாது. இது கேசவானந்த பாரதி வழக்குல 13 நீதிபதிகள் தெளிவுபடுத்திட்டாங்க. அதனால அதுல குழப்பம்லாம் கிடையாது. உச்ச நீதிமன்றம் உத்தரவு கண்டிப்பாக பிறப்பிக்கலாம். அப்படின்னா அந்த தீர்ப்பை ஏற்று நீ ரிவ்யூ போட வேண்டியதானே? ரிவ்யூ போடாம ஒரு குறுக்கு வழியில அந்த தீர்ப்பை முடக்குவதற்கான ஒரு வேலையாக குடியரசுத் தலைவரை வைத்து கேள்விகளை அனுப்புறாங்க. அந்த கேள்வியோட சாரம் எங்களை கேள்வி கேட்க முடியாது அப்படின்றதான். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, திரு கவாய் அவர்கள் இந்த நாட்டுல பாராளுமன்றம் உயர்ந்தது கிடையாது, Supreme Court உயர்ந்தது கிடையாது, அரசியல் சட்டம் தான் உயர்ந்தது. அரசியல் சட்டம் தான் கீதை, அரசியல் சட்டம் தான் வேதம், அரசியல் சட்டம் தான் பைபிள், அரசியல் சட்டம் தான் குரான். அரசியல் சட்டத்தின் மேலதான உறுதிமொழி எடுத்துட்டு மோடி வராரு. RSS கொள்கையின்படி நான் செயல்படுவேன்னு அவர் உறுதிமொழி எடுக்கல. குடியரசுத் தலைவர் அரசியல் சட்டப்படி செயல்படுவேன்னு தான் வராங்க. ஜெகதீப் தங்கர் அப்படிதான் வராரு, Supreme Court ஜட்ஜஸ் அப்படிதான் வராங்க, ஹைகோர்ட் ஜட்ஜஸ் அப்படிதான் வராங்க. வருகிறவர்கள் அரசியல் சட்டத்தை தான் செயல்படுத்துமே தவிர தங்கள் சொந்த கொள்கையை செயல்படுத்த முடியாது. சரிங்களா? அதனாலதான் இங்க சொல்றோம், இது ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி என்று. இது மோடி ஆட்சி கிடையாது, இது ஸ்டாலின் ஆட்சி கிடையாது, வேற எந்த கட்சி ஆட்சியும் கிடையாது. இது சட்டத்தின் ஆட்சி. அப்ப அரசியல் சட்டத்தை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். அந்த அரசியல் சட்டத்தை ஆளுநர் அவர் நடைமுறைப்படுத்தவில்லை என்பதை உச்சநீதிமன்றம் அவருக்கு நினைவூட்டி, அரசியல் சட்டம் இதைத்தான் சொல்லியிருக்கிறது, இப்படித்தான் நீங்க செயல்படணும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதை சொல்றதுக்கான அதிகாரம் இருக்கால. இவங்களுக்கு ஃபேவரா ஒரு தீர்ப்பு வந்தா உடனே ஏத்துக்குவாங்க. பாபர் மசூதி வழக்குல அரசியல் சட்டத்தெல்லாம் சொல்லி ஒரு தீர்ப்பு சொன்னாங்க, உடனே அதை ஏத்துக்கிட்டாங்க. ரஃபேல் வழக்குல ஏத்துக்கிட்டாங்க, காஷ்மீர் பிரச்சனையில ஏத்துக்கிட்டாங்க.
ம்ஹ்ம்.
அன்னைக்கு எல்லா கட்சியிலும் சொல்லலாமா, காஷ்மீரை துண்டாடி இப்படி பண்ணதெல்லாம் உச்சநீதிமன்றம் இதை தீர்ப்பு சொல்றதை நாங்க ஏத்துக்கிற மாட்டோம், அரசியல் சட்டத்தை விரோதமா உச்சநீதிமன்றம் செயல்பட்டுன்னு சொல்லி இந்தியா கூட்டணி எல்லாம் சொன்னா ஏத்துக்குவாங்களா? அன்னைக்கு எப்படி வருவாங்க? இப்ப அவங்களுக்கு சாதகமா
ம். சபரிமலை விவகாரத்தில் சார்.
சபரிமலை விவகாரத்திலயும்.
ஆமா, சபரிமலையில கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் தீர்ப்பு சொன்னாங்க, இன்னைக்கு வரை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுதா? தடுக்கிறது RSS BJP தானே.
ம்.
எப்படி தடுக்கிற நீ? அன்னைக்கெல்லாம் அரசியல் சட்டம் இல்லையா? இப்போ உச்சநீதிமன்றம் பல்வேறு கால சூழல் அந்த வழக்கின் தன்மையை கருதி ஒவ்வொரு சட்டப்பிரிவிலும் பொருள் விளக்கம் சொல்லுது. உச்சநீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் அரசியல் சட்டத்தால் வழங்கப்பட்டிருக்கு. அந்த வேலையை செய்யறதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டே இருக்கு.
ம்.
அது செய்யக்கூடாது அப்படின்னா சரி, நான் என்ன சிம்பிளா கேட்பாங்க, ஒரு மாநில அரசு நம்ம பல கோடி மக்கள் ஓட்டு போட்டு சட்டப்பேரவையில தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க ஒரு சட்டம் நிறைவேற்றி அனுப்புறாங்க. இது 5 வருஷம் 10 வருஷம் ஆளுநர் வச்சுக்கிடுவாரு, அவர் கையெழுத்தே போட மாட்டார் அப்படின்னா இது மக்களாட்சியான்னு சொல்லுங்க. சரி, பிஜேபி சொல்லு, எவ்வளவு நாள்ல கையெழுத்து போடுவாரு சொல்லு, நீயே சொல்லு.
ம்.
கையெழுத்தே போட மாட்டாங்க. குடியரசுத் தலைவர் அது மாதிரி கையெழுத்தே போடல, நாட்டை நடத்த முடியுமா சொல்லுங்க? ஒரு அவசர சூழ்நிலைக்கு ஒரு ஆர்டினன்ஸ் போடுவீங்க, ஒரு சட்டம் கொண்டு வருவீங்க, கையெழுத்தே போட மாட்டாங்கன்னா என்ன ஆகும்? இப்போ ஒரு அடிப்படை ஜனநாயக மரபு அது, அரசியல் சட்ட மரபு அது. அரசியல் சட்டப்படிதான் ஒரு ஆளுநர் செயல்பட வேண்டும். அதற்கு மாறா அவர் விருப்பப்படி செயல்படுறது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, விருப்பப்படி செயல்படுறது சர்வாதிகாரம்.
ம். ஓகே. இப்போ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இந்த விவகாரத்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த உத்தரவை, தீர்ப்பை நீர்த்து போகச் செய்வதற்கு பாரதிய ஜனதா அரசு பல யுக்திகளை கையாண்டு கொண்டிருப்பது தான் உங்களுடைய பேச்சிலிருந்து சாராம்சமா நான் உள்வாங்கிக்கிறேன். இப்போது இருக்கக்கூடிய மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் திரு BR Gavai அவர்கள், நான் ரிட்டயர்ட் ஆனதுக்கு பிறகும் நான் அரசு பதவியில் நான் ஏற்க மாட்டேன் என்ற ஒரு கருத்தோடு உறுதியாக, வெளிப்படையாக பிரகடனப்படுத்துறாரு. அது ஒரு வியக்கத்தக்க ஒரு விவகாரமாக பார்க்கப்படுகிறது. அவருடைய டென்யூரும் இப்போ நவம்பர் மாசத்தோட முடிவுக்கு வர்றதை நம்மளால பார்க்க முடிகிறது. அடுத்து வரக்கூடிய உச்சநீதிமன்ற நீதியரசர் அவர் எக்ஸ்பீரியன்ஸின் படி, பரிந்துரையின்படி சரியாக அந்த முறைப்படி அவர்கள் வருவார்களா? அல்லது பாரதிய ஜனதாவுக்கு வேண்டப்பட்டவர் வருவாரா? என்பதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. எப்படி அடுத்த மாசம் டிசம்பர்ல தான் எப்படியும் வந்து அதுக்கு உண்டான இது நமக்கு தெரிய வரும்னு வச்சுப்போமே. அப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக இவைகளெல்லாம் எப்படியாவது எந்த எல்லைக்காவது சென்று பாரதிய ஜனதா கட்சி இதை வந்து நீர்த்து போய செய்து விடுமா? அப்படின்ற ஒரு அச்சமும் இருக்கும்ல சார்.
அதாவது Article 143ல குடியரசுத் தலைவர் பொது நலன் கருதி ஒரு சட்டத்துல அல்லது ஒரு ஃபேக்ட்ல, fact or law for public importance, பொது நலனுக்கு உகந்ததாக இருக்கக்கூடிய ஒரு சட்டம் அல்லது ஒரு பொருள் தொடர்பா ஒரு சங்கதி தொடர்பா உச்ச நீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் விளக்கம் கேட்கலாம். ஆனால் உச்ச நீதிமன்றம் Article 143 படி கட்டாயம் விளக்கம் தந்தே ஆக வேண்டும் என்பது சட்டம் கிடையாது. அதனாலதான் தமிழ்நாடு கவர்மெண்ட், கேரளா கவர்மெண்ட் இதை நீங்க நிராகரிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஓ!
ஏற்கனவே ராமர் கோயில் வழக்குல உச்ச நீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் கேட்டபோது அதை உச்ச நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது.
நிராகரிக்கான அதிகாரம் இருக்கு. அரசியல் ரீதியாக உச்ச நீதிமன்றத்தை பயன்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை பாஜக செய்கிறது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். நான் அரசியல் ரீதியாக உச்ச நீதிமன்றமே இப்படி சொல்லிருச்சு அந்த தீர்ப்பு தொடர்பா என்று சொன்னாங்கன்னா அதை வச்சு அரசியல் பண்ணிக்கலாம், பேசிக்கலாம், இது ஒரு குழப்பத்திலே வச்சிருக்கலாம் அப்படின்றத அவர்களுடைய நோக்கம். ஆனால் இன்றைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்கள் மற்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து வேறுபட்டவராக இருக்கிறார். அவர் தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஸ்டாஃபுக்கு ரிசர்வேஷனை கொண்டு வந்திருக்கார். 75 வருஷம் ஆகி யாருமே கொண்டு வரல. அரசியல் சட்ட உரிமை அது. ஆனா அவர் தான் கொண்டு வந்திருக்கிறாரு.
ஓ! இந்த மே மாசம் பதவியேற்ற திரு கவாய் அவர்கள் தான் உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு வந்து ரிசர்வேஷன் படி அவர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த 77 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவுல.
ஆமா ஆமா. அதாவது நமக்கெல்லாம் 1947ல சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னா, உச்ச நீதிமன்ற பணியாளர்களுக்கு சுதந்திரம் கிடைச்சது 2025ல கவாய் அவர்கள் பதவியேற்ற பிறகுதான்.
ஓஹோ!
குறிப்பா உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டிஸ்.
ம். ம்.
எங்க இவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு நிறுவனம் உலகத்துல இருக்க முடியுமா? எல்லா இடத்துலயும் இருக்கு. இதுவரைக்கும் இடஒதுக்கீடு தொடர்பா நூற்றுக்கணக்கான தீர்ப்புகளை Supreme Court சொல்லியிருக்கு.
ம்.
அந்த சொன்ன
ஆனா அந்த உச்சநீதிமன்றம் அதை நடைமுறைப்படுத்தவில்லைங்கிறது.
அவங்க வீட்டுல இம்ப்ளிமெண்ட் பண்ணல, அவங்க வீட்டுல இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்களா, வெளியில தான் அதெல்லாம், ஊருக்கு மட்டும்தான்.
ஓ!
இப்ப இவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண பிறகுதான் நம்மளுக்கே தெரியுது, சரிங்களா?
ம்.
அங்க இல்லைன்ற விஷயம் நம்மளுக்கும் தெரியல. இப்ப அவர் மற்ற தலைமை நீதிபதியிலிருந்து ஒரு குறுகிய காலம், 6 மாச காலம் தான் அவர் டென்யூர்.
ம்.
ஆனால் அவர் ஒரு வித்தியாசமாக அரசியல் சட்ட கண்ணோட்டத்தின்படி யாருக்கும் அஞ்சாமல் பணி செய்யக்கூடியவராக இருக்கிறார். ரிட்டையர்ட் ஆன பிறகு போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பணி எதுவும் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீதிபதிகள் சொல்லணும். ஏன்னா பாபர் மசூதி வழக்கில் தீர்ப்பு சொன்னா 5 பேரும் பதவி வாங்கிட்டு போயிட்டாங்க என்ற கருத்து மக்கள் மத்தியில தெளிவா இருக்கு. எல்லாரும் அதை சொல்றாங்க, சரிங்களா? பல்வேறு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ரிட்டையர் ஆன பிறகு பொறுப்பு வாங்கிட்டு போறதுன்றது அவர்கள் பணிக்காலத்தில் நேர்மையாக இருந்தார்களா அப்படின்ற சந்தேகம், ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக இருந்தார்களா என்ற சந்தேகம் மக்கள் மனதில் வர்றதை தவிர்க்க முடியாது. சந்திரசூட் அவர்கள் கூட இப்ப வேதாந்த நிறுவனத்துக்கு லீகல் ஒப்பீனியன் ஃபேவரா கொடுத்திருக்காரு. இதெல்லாம் டிபேட்டா வந்து மாறுது. இப்போ ஒரு ஹையர் பொசிஷன்ல இருக்கக்கூடிய நபர்கள், இந்தியாவிலே ஒரு மிக முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் ரிட்டையர் ஆன பிறகு எந்த பதவி வாங்காம இருக்கிறது அப்படின்னா தான் எந்த எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கும். அந்த வகையில் திரு கவாய் அவர்கள் எல்லாருக்குமான முன் உதாரணமாக இருக்கிறார். அவர் தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, அவர் அதுல 5 பேரா இருந்தாலும் அவர் ஒரு ஆள் தான். இனி மத்த 4 பேர் என்ன முடிவு எடுப்பாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது.
ஓ.
ஆனால் உச்ச நீதிமன்றம் இதை நிராகரிக்க கூட செய்யலாம், அல்லது இன்னும் தெளிவாக விளக்கம் கொடுத்து அரசியல் சட்டத்தின் மாண்பை காப்பாற்றலாம். எப்படி நடக்கும்னு தெரியாது.
ஓ.
ஆனாலும் இதற்கான ஒரு ஃபைட் விவாதம் என்பது நாட்டில் நடத்தப்படணும். நம்மளுக்கு தேவை என்பது மக்களாட்சியா இல்ல சர்வாதிகாரமா? ஆளுநருக்கு தான் அதிகாரம் என்பது சர்வாதிகாரம், அது தேவையா என்பதை நாடு தழுவிய அளவில் மிகப்பெரிய ஒரு விவாதம் நடத்தப்பட வேண்டும். ஒரு கூட்டாட்சியின் மாண்பு சிதைக்கப்பட்டால் இந்த நாட்டோட எதிர்காலமே கேள்விக்குறியாக மாறும் என்பதுதான் பிரச்சனை. அதை கணக்கில் கொண்டு உச்சநீதிமன்றம் சரியாக அந்த 400 பக்க தீர்ப்பை நான் படிச்சேன், மிக தெளிவான தீர்ப்பு அது. அதுல விளக்கம் சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு தான் நான் பாக்குறேன். விளக்கம் சொன்னாலும் அந்த தீர்ப்பை சரியாக இன்டர்பிரட் பண்ணி தான் சொல்ல முடியும். உச்சநீதிமன்றம் அதை செய்யும்னு எதிர்பார்க்கிறேன்.
Okay sir. நிச்சயமா உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு மற்றும் பாரதிய ஜனதா தங்களுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை எந்த அளவிற்கும் செலுத்துவார்கள். எதிர்க்கட்சிகளும் சரி, பொதுமக்களும் சரி, மிகவும் கவனமாக, தீவிரமாக இந்த தீவிரத்தன்மையை உணர்ந்து வரக்கூடிய காலங்களிலே செயல்பட வேண்டும். மேலும் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதியரசர் அவருடைய டென்யூரும் மிக ஒரு குறுகிய காலகட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர் ஒரு யூனிக்கா மற்ற நீதியரசர்களை விடவும் அவர் வந்து பல செயல்பாடுகளிலும் நமக்கு வந்து தெரிய வருதுங்கிற விஷயத்தையும் நீங்க பகிர்ந்திருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறதுன்னு காலம் முடிவு செய்யும் என்று எதிர்பார்க்கலாம். நிச்சயமா சார், ரொம்ப நன்றி. உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து எங்களுடைய நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கியமைக்கு.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.